தூத்துக்குடி அருகே மாப்பிள்ளையூரணி பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. முழங்காலை தாண்டின அளவிற்கு அங்கு மழைநீரானது சூழ்ந்து நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மக்கள் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். டித்வா புயல் எதிரொலியாக கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் தூத்துக்குடியில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மக்கள் மழைநீரை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற புகாரையும் தெரிவித்திருக்கிறார்கள். தூத்துக்குடி அருகே மாப்பிள்ளையூரணி பகுதியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மோகன்ராஜ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மோகன்ராஜ், மாப்பிள்ளையூரணி பகுதியில மட்டும் மழைநீர் இருக்கிறதா, இல்ல வேற ஏதேனும் பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்கிறதா, நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறதா, விவரம் என்ன?
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் மாநகர பகுதிகளில் இரண்டு நாட்களாக தொடர்ந்து இடைவிடாமல் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கடந்த இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்காம் தேதியில் தூத்துக்குடி மாநகரை மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாநகராட்சி அருகே அமைந்துள்ள ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் அமைந்துள்ள மேற்கு காமராஜர் நகர் பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் குளம் போல் சூழ்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே வர முடியாமல் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தங்கள் பகுதியில் குடியிருப்புகளை சுற்றி தேங்கியுள்ள மழைநீரை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பலமுறை மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர், பஞ்சாயத்து நிர்வாகம் ஆகியவற்றிடம் மனு அளித்தும் இதுவரை எந்த இந்த தங்கள் பகுதியிலிருந்து மழைநீரை அகற்ற எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளனர். தங்கள் பகுதியில் மழைநீர் செல்வதற்கு முறையான வடிகால் வசதி, சாலை வசதி ஆகியவை இல்லாததன் காரணமாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து தாங்கள் மழைக்காலங்களில் மூன்று மாதங்களாக இவ்வாறு மழைநீர் சூழ்ந்த பகுதியில் வசிக்கும் நிலை இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக டெங்கு, மலேரியா, டைபாய்டு உள்ளிட்ட காய்ச்சல்கள் பாதிக்கப்பட்டு வரும் சூழ்நிலை இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.
அளவு தண்ணி கிடக்கு, யாருமே வந்து பார்க்க மாட்டேக்காங்க, வைக்க மாட்டாங்க. எல்லாம் சின்ன பிள்ளைகளாக வச்சுருக்கோம். தெரு லைட்டு கிடையாது, எதுவுமே ரோடும் போட மாட்டேக்காங்க. அது வேணும் இது வேணும் வந்து எல்லாரும் கேட்குறாங்க, வைக்கிறாங்க. வந்து எல்லாம் எங்களுக்கு செஞ்சு கொடுங்கன்னாலும் பார்க்கும்போது தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் எடுத்து என்ன ஏதுன்னு வந்து நடவடிக்கை எதுவுமே செய்ய மாட்டேக்காங்க.
இங்கே மழை பெஞ்சு கடந்த ஒரு வாரமாக தண்ணிக்குள்ளே நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எங்கள் பகுதியில் எங்கள் மக்கள் போகிறதுக்கு சாலை வசதி கிடையாது. களிமண் பகுதியாக இருக்கிறதுனால ஒரு அடிக்கு மேலே நாங்கள் நடந்தால் எங்கள் கால் உள்ளே போகுது, நடத்துக்க முடியாத அளவுக்கு இருக்கும். பஞ்சாயத்தில் போய் பல தடவை மனு கொடுத்துட்டோம். பஞ்சாயத்துல இருந்து எங்களுக்கு எந்த ஒரு முடிவுமே எடுத்து தரலை. தண்ணி தொடர்ந்து சாலை வசதியும் இல்லாததுனால, தண்ணீர் வெளியே போகிறதுக்கு வழி இல்லாததுனால இது ஒரு பெரிய தீவு மாதிரி இருக்குது. அத்தியாவசிய தேவையான பால், அப்புறம் எங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு போகிறது, சாப்பாடு எதுவுமே எங்களால் செய்ய முடியாமல் ஒரு தீவுக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கிறோம். இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு பார்த்து ஏதாவது நடவடிக்கை எடுத்து தருமாறு கேட்டுக்கிறோம்.
இங்கே மழை வந்து வட்ட வட்ட மழை கட்டிட்டு தண்ணி கட்டி தான் இருக்குது. தண்ணி எடுக்க மாட்டேங்காங்க.
ரோடு வசதியும் அங்கேருந்து உள்ளே வரணும்னு ரோடும் போட மாட்டேங்காங்க. வண்டி போக முடியல, வாகனம் போக முடியல, ஆள் நடக்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஓட்டு உரிமையெல்லாம் கேட்டு கேட்டு தான் வராங்க. ஆனால் ஓட்டு கேட்டு ரோடெலாம் வசதி செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டேங்காங்க. யார்கிட்ட சொன்னாலும் ஆள் இல்லை ஆள் இல்லை அப்படிங்காங்க. ஆள் இல்லை. போஸ்ட்டில் லைட்டு போனால் கூட மா மாப்பிள்ளை நீ பஞ்சாயத்தில் சொன்னோம்னா ஆள் இல்லை, ஆள் கம்மியாக தான் இருக்குது, நாங்கள் என்ன செய்கிறது அப்படிங்காங்க. ஒன்றுக்கு பத்து நேரம் இருபது நேரம் பஞ்சாயத்தில் சொன்னால் தான் அவங்க வந்து ஸ்டெப் எடுக்காங்க. இல்லைன்னா போடுறதே கிடையாது. இருட்டில் தான் கிடக்குது இந்த ஏரியா. ரொம்ப சிரமமாக இருக்குது. பூச்சி போட்டெலாம் நடமாடுது, சின்ன பிள்ளைங்களாம் நிறையா இருக்காங்க.